வணக்கம். அரியலூர் மாவட்ட காவல்துறை சார்பில் பொதுமக்களை அவர்கள் வசிக்கும் பகுதியிலேயே சந்தித்து குறை கேட்கும் வகையில் பொதுமக்கள் நேரடி குறை கேட்பு முகாம் மற்றும் குழந்தை திருமணம் உள்ளிட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் 9/8/2025 இன்று அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் சாஸ்திரி IPS அவர்கள் உத்தரவின்படி சுண்டக்குடி, திருமானூர், ஜெயங்கொண்டம் ஆகிய மூன்று இடங்களில் காவல்துறை சார்பில் பொதுமக்கள் நேரடி குறைகேட்பு முகாம் மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன்படி அரியலூர் மாவட்ட கீழப்பழுவூர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட சுண்டக்குடி கிராமத்தில் நடைபெற்ற முகாமில் அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் சாஸ்திரி IPS கலந்து கொண்டார்கள். பொதுமக்கள் காவல்துறை மற்றும் பிற துறைகள் சம்பந்தமான குறைகளை கோரிக்கை மனுக்களாக அளித்தனர். கோரிக்கைகளை மனுக்களை பெற்றுக்கொண்டு காவல்துறை சம்பந்தமான மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக கூறினார்கள். மக்களிடையே காவல்துறை சம்பந்தமான குறைகளை நேரடியாக கேட்டு தெரிந்து அதற்கான உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள உத்தரவிட்டார்கள். இந்நிகழ்வின் போது அரியலூர் உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் ரகுபதி உடன் இருந்தார்கள். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் குழந்தை திருமணம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். மேலும் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களுக்கு இடையே போதைப் பொருட்கள் எதிரான விழிப்புணர்வு மேற்கொண்டார்கள். பெண்கள் பாதுகாப்பு இலவச உதவி எண் 181ஐயும், குழந்தை பாதுகாப்பு இலவச உதவி எண் 1098ஐயும் அழைக்கவும், அவசர காவல் உதவிக்கு 100ஐ அழைக்கவும், மேலும் காவல் உதவி செயலி குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இதேபோன்று ஜெயங்கொண்டம் மற்றும் திருமானூரில் காவல் ஆய்வாளர்கள் தலைமையில் நடைபெற்ற முகாமில் மக்கள் கலந்து கொண்டு தங்களது குறைகளை காவல்துறை அதிகாரியிடம் மனுக்களாக அளித்தனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.